எல்லோருக்கும் வணக்கம். Welcome back Voice of Galaxy. Video பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க உன்னை சுற்றிய கதையின் பகுதி 5. சூர்யா உடனே ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டார். எல்லோரும் வைத்தியசாலைக்கு வந்தார்கள். சூர்யா என்னப்பா ஆச்சு என்று அறைக்குள் நுழைந்தாள் அம்மா. என்னங்க என்ன ஆச்சுன்னு ஷாலினி. யாரும் பயப்படாதீங்க, லேசான அடிதான். குறுக்கே ஒருத்தன் வந்துட்டான், அதனால எதுவுமே பண்ண முடியல. ஒரு மரத்துல மோதிட்டேன். சீட் பெல்ட் போட்டு இருந்தேன், அதனால அடி ஒன்றும் பலம் இல்லை. கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போயிடலாம் என்று பொய் கூறினான். அப்போது முருகனும் வைத்தியசாலைக்கு ஓடி வந்தான். மச்சி என்னடா ஆச்சு என்ன என்றான். ஒன்றும் இல்லடா, சின்ன அடிதான் என்றான். சில மணி நேரங்களுக்கு பிறகு சூர்யாவை அழைத்து கொண்டு அனைவரும் வீட்டிற்கு சென்றார்கள். என்னடா ஆஃபீஸ் ஃபர்ஸ்ட் நாளே இப்படி ஆயிடுச்சு, ஒரு மாதிரி மனசுக்குள்ள குழப்பமா இருக்குடா என்றான் முருகன். அது பத்தி யோசிக்காதடா, வெளியே போகலாமா என கேட்டான் சூர்யா. சரி வா போயிட்டு வரலாம் என்றான் முருகன். அம்மா ஷாலினி வெளியே கொஞ்சம் போயிட்டு வரேன், இப்பதானே ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தேன், அதுக்குள்ள எங்க போறீங்க ரெண்டு பேரும் என்று கேட்டாள் அம்மா. இங்கே பக்கத்துல தான் கடைக்கு போயிட்டு வரோம். சரி கவனமாக போயிட்டு வாங்க என்றாள் அம்மா. ஏங்க டீ குடிச்சிட்டு போங்க என்றாள் ஷாலினி. இல்லை வேணாம், கடையிலே குடிச்சுக்கிறோம் என சொல்லிவிட்டு இருவரும் காரில் சென்றார்கள். போகும்போது சூர்யா முருகனிடம், மச்சி யாருமே குறுக்க வரலடா, நான் பார்த்ததே வேற, அந்த பதற்றத்தெல்லாம் மோதிட்டேன் என்றான். என்னடா சொல்ற என முருகன் கேட்க, ஆமாடா என்று காரில் நடந்ததை கூறினான். மச்சி எப்படிடா உண்மையாவே பாத்தியா இல்ல கற்பனையா? இல்ல மச்சி நான் பார்த்தேன்டா, ஷாலினியும் இது மாதிரி நடந்ததாக சொல்லியிருக்கா, பட் நான் பெருசா எடுத்துக்கொள்ளவில்லை, கற்பனைன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நானே இப்ப அதை பார்க்கும்போது ஒண்ணுமே புரியலடா என்றான் சூர்யா. இது மாதிரி அப்பா அம்மா ஏதாவது சொல்லியிருக்காங்களாடா? இல்லடா, அப்பா எதுவும் நடந்ததா நாங்க இல்ல, இப்ப நாங்க வந்ததுக்கு அப்புறம்தான் இப்படி நடக்குது என்றான் சூர்யா. சரி இன்னும் கொஞ்ச நாளைக்கு பார்க்கலாம், பார்த்துட்டு இது மாதிரி திரும்ப நடந்தா ஏதாவது பண்ணலாம் என்றான் முருகன். ஆமாடா, இதனாலதான் இதை பத்தி வீட்டுல எதுவும் பேசல, பார்ப்போம் என்று இருவரும் கடைக்கு சென்று டீ குடித்து விட்டு போகும்போது வழியில் ஒரு கோவில் இருக்கு, அங்க இருக்க சாமி கிட்ட போய் பேசிட்டு வீட்டுக்கு பாதுகாப்புக்கு ஏதாவது செய்யலாமா என கேட்டுட்டு போகலாம் என்றான் சூர்யா. ஆமாடா, அதுதான் நானும் யோசிச்சேன். ஏன்னா ஷாலினி கர்ப்பமா இருக்காங்க, அதிர்ச்சியாக எதுவும் நடக்கக்கூடாது என்றான் முருகன். இருவரும் கோவிலுக்கு சென்று அந்த சாமியாரிடம் நடந்ததை கூறினார்கள். பொதுவாக காத்து கருப்பு வீட்டுக்குள்ள வரதான் செய்யும். வீட்டுல சரியான பாதுகாப்பு இல்லைன்னா இப்படிதான் நடக்கும். வீட்டில் வேற கர்ப்பமான பெண் இருக்காங்கல்ல, அதனால இப்படி நடக்கும். நான் ஒரு மந்திரிச்ச எலுமிச்சை பழத்தையும் குங்குமத்தையும் தரேன்.
அந்த எலுமிச்சை பழத்தை வாசலில் கட்டி தொங்க விடுங்க. குங்குமத்தை மஞ்சளோடு கலந்து தண்ணில கரைச்சு சாயங்காலம் வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள், சரியா என்று கூறினார். ரொம்ப நன்றி சாமி என்று சொல்லிவிட்டு கொஞ்சம் பணத்தை கொடுத்தான் சூர்யா. தம்பி, நான் இதையெல்லாம் பணத்துக்காக பண்றதில்லை, நன்மைக்காக மட்டும்தான் செய்கிறேன். நீங்க போயிட்டு வாங்க என்றார் குருக்கள். நன்றி சாமி என சொல்லிவிட்டு இருவரும் வீடு நோக்கி சென்றார்கள். வீட்டிற்கு சென்று அவற்றை கொடுத்தான். என்னடா இது என்றாள் அம்மா. வரும்போது கோவிலுக்கு போனோம், அங்கு இருந்த சாமி கொடுத்தாரு, வீட்டுக்கு நல்லதுன்னு. அவர் சொன்ன மாதிரி பண்ணுங்க என்று மற்ற எதையும் கூறாமல் அறைக்குள் சென்றான். அன்றிலிருந்து வீட்டில் அமானுஷ்ய சம்பவங்கள் எதுவுமே நடக்கவில்லை. 4 மாதங்கள் கழிந்தன. வழக்கம் போல சூர்யா ஆபீஸ்க்கு சென்றான். அத்தை அத்தை என்று ஷாலினி அழைத்தாள். சூர்யாவின் அம்மாவும் பதற்றமாக அறைக்குள் சென்றார். ஷாலினி, என்னம்மா ஆச்சு என கேட்க, அத்தை ரொம்ப வலிக்குது என்றாள். என்னங்க சீக்கிரம் வண்டியை எடுங்க என்று ஷாலினியை மெதுவாக அழைத்து வந்து காரில் ஏற்றி ஹாஸ்பிட்டல் நோக்கி சென்றார்கள். ஹாஸ்பிட்டல் வந்ததும் ஷாலினியை அறைக்குள் அழைத்து செல்ல அப்பா சூர்யாவுக்கு ஃபோன் செய்து நடந்ததை கூறினார். அப்படியே உடனே வரேன் என்று ஃபோனை வைத்துவிட்டு, முருகா, ஷாலினியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போய் இருக்காங்க, நீ இரு, நான் பார்த்துட்டு வரேன். சரி, கவனமா போ, பதற்றப்படாத, ஓகேயா? சரிடா என்று ஹாஸ்பிட்டல் நோக்கி காரை எடுத்துக்கொண்டு சென்றான். அம்மா என்ன ஆச்சு? ரூமுக்குள்ள கொண்டு போயிருக்காங்க என்றார் அம்மா. எல்லாரும் பதற்றமாக அறையை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு சில நிமிடங்களுக்கு பிறகு டாக்டர் வெளியே வந்தார். பெண் குழந்தை பிறந்து இருக்கு, வாழ்த்துக்கள் சொல்லி கொஞ்சம் நேரம் கழித்து போய் பாருங்க என்றாள். சிறிது நேரத்திற்கு பின்பு எல்லோரும் அறைக்கு சென்றார்கள். அப்படியே ஷாலினி மாதிரியே இருக்காள என்றாள் அம்மா. ஆமாமா, ஷாலினி மாதிரிதான் என்றான் சூர்யா. எல்லோரும் சந்தோஷமாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்படியே மாலை நேரமானது. முருகனும் அவனது மனைவியும் ஷாலினியை வந்து பார்த்தார்கள். 2 நாட்களுக்கு பிறகு ஷாலினியும் குழந்தையும் வீட்டுக்கு அழைத்து சென்றார்கள். மச்சி, அந்த சாமியாரை பார்த்துட்டு வரலாண்டா, அவரால் தான் 4 மாசமாக எதுவுமே நடக்காம சந்தோஷமா இருக்கும். அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு குழந்தை பிறந்தது பத்தி சொல்லிட்டு வரலாம் வா என்று கோவில் நோக்கி சென்றார்கள் சூர்யாவும் முருகனும். கோவிலில் உள்ளே சென்றார்கள். சாமியாரை அங்கு காணவில்லை. அங்கு ஒருவரிடம், ஐயா, இங்கு ஒரு சாமியார் இருந்தாரு, எங்க? அவர் 2 நாளா வரவில்லை, வீட்டில் போய் பாருங்க என்று வீட்டு அட்ரஸை கொடுத்தார். இருவரும் அந்த அட்ரஸ் நோக்கி சென்றார்கள். வீடும் லாக் செய்து இருந்தது. என்னடா வீட்லயும் யாருமே இல்லை என பக்கத்து வீட்டில் கேட்டு பார்க்கலாம் என்று சூர்யா சென்றான். அக்கா, இந்த வீட்டில் உள்ளவங்க எங்க? இந்த வீட்டில் உள்ள சாமியாருக்கு 2 நாளா சுகம் இல்லாமல் இருந்தாரு. இன்னைக்கு நெஞ்சு வலின்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க என்றாள். உடனே எந்த ஹாஸ்பிட்டல் என கேட்டு அங்கே சென்றார்கள். ஹாஸ்பிட்டல் வந்ததும் விசாரித்து அந்த அறைக்கு சென்றார்கள். அறைக்குள் நுழைந்ததும் அவர் உயிர் பிரிந்தது. அதே சமயம் சூர்யா வீட்டு வாசலில் கட்டியிருந்த எலுமிச்சை பழம் கீழே விழுந்து எரிந்து சாம்பலானது. இனி என்ன நடக்கப் போகிறதோ என்பதனை பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. வாய்ஸ் ஆஃப் கேலக்ஸியை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.